அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 36வது தசகம் மூல பிரகிருதி மகிமா, அதில் 1-5 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். துவமேவ மூல பிரகிருதிஸ்த்வமாத்மா துவமஸ்ய ரூபா பகுரூபிணி ச துர்கா ச ராதா கமலா ச சாவித்ரிய ஆக்யா சரஸ்வத்யபி ச துவமேவ. இப்போ அந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துவம் ஏவ மூல பிரகிருதி, நீங்களே மூல பிரகிருதியாக உள்ளீர்கள். ஆத்மா துவம், ஆத்மாவும் தாங்களே. துவம் அரூபா, உங்களுக்கு ரூபமில்லை. பகுரூபிணீச்ச, அநேக ரூபங்கள் உள்ளவர்களும் நீங்களே. துர்கா ச ராதா கமலா சாவித்ரி ஆக்கியா சரஸ்வதி அப்பீச்ச துவம் ஏவ, சாவித்ரியும் சரஸ்வதியும் நீங்களே ஆவீர்கள். இது எல்லாமே தேவி பாகவதத்தில் 9வது ஸ்கந்தத்தில் வந்திருக்கு. அம்பாளே பல ரூபத்தில் ஒரு பரபிரம்மம் தான், அதுதான் பல ரூபங்களாக நமக்கு வருது. இது புரியாதவா தான் உங்கள் மதத்தில் நிறைய தெய்வங்கள் இருக்குது, எங்களுக்கெல்லாம் பார்த்தேலாம் ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு அதை என்னமோ பெருமையாக சொல்லிக்கிறா. ஒரே ஒரு அரிசி மாவு தான், ஆனால் அதில் நம்ம பண்ணுற டிஷ்ஷஸ் பல ரூபங்களாக இருக்குது, பல பெயர்களை கொண்டதாக இருக்குது. மூல பிரகிருதி ஒன்று தான். அது மாதிரி தான் நீங்கள் யாரை வழிபட்டாலும் அது மூல பிரகிருதிக்கு தான் அது போய் சேர்றது. அதுக்கு ரூபமும் இருக்குது, அரூபமாகவும் இருக்குது. சரி, அப்போ ஏன் வந்து அப்போ என்னுடைய சகுணமாக நான் வந்து பூஜை பண்ணுறது வந்து கம்மி இதுவா, நிர்குணமாக பூஜை பண்ணுறது தான் ஒஸ்தியா அப்படின்னு கேட்டால், இப்போ அத்வைத்தத்தை போதித்த ஆதிசங்கரர் தான் புவனேஸ்வரி பூஜை, திரிபுர சுந்தரி பூஜையும் சந்திரமௌலீஸ்வர பூஜையும் எடுத்து வச்சிருக்காரு எல்லா மடத்துலையும். அப்போ பகவானுக்கு ரூபம் இருக்கிறதுனால தானே அதை பண்ணி வச்சிருக்கார் அவர். அவர் எதையுமே காரணம் இல்லாமல் செய்யலையே. அதனால் சகுணமாக போய் தான் நம்ம நிர்குணத்தை நம்ம உணர முடியும் அப்படிங்கிறது தான் அதில் தத்துவம். அப்போ தான் நம்ம கலந்துடுறோம் நம்ம பரமாத்மாவோட அப்படிங்கிற தத்துவம் தான் இருக்கே தவிர, அதுக்காக சகுண உபாசனை வந்து ரொம்ப கம்மி, நிர்குண உபாசனை தான் வந்து ஒஸ்தி அப்படிங்கிற அர்த்தத்தில் அது கிடையாது. சகுண வழிபாடையும் நம்ம பண்ணுறது தான் உத்தமங்கிறத ஆச்சாரியாலே நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ இரண்டாவது ஸ்லோகம். துர்கா ஜகத் துர்கதி நாசினி த்வம் ஸ்ரீகிருஷ்ணலீலா ரசிகாசி ராதா சோபாஸ்வரூபாசி கிருஹாதிஷு ஸ்ரீர் வித்யாஸ்வரூபாசி சரஸ்வதி ச.
இப்போது இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஜெகத் துர்கதி நாசினி, உலகத்தில் உள்ள அனைவரது சங்கடங்களையும் துக்கங்களையும் போக்குபவள். துவம் துர்கா, நீங்கள் துர்கை ஆவீர்கள். ஸ்ரீ கிருஷ்ண லீலா ரசிகா, ஸ்ரீ கிருஷ்ணனுடைய லீலைகளை ரசிக்கக்கூடியவள். துவம் ராதா அசி, தாங்கள் ராதையாம். கிருஹாதிஷு, வீடுகள் முதலான இடங்களில் சோபா ஸ்வரூபா, சோபையாக பிரகாசமாக விளங்குபவள் ஸ்ரீ, மங்களங்களை கொடுக்கின்ற லக்ஷ்மி ஆவீர்கள். வித்யா ஸ்வரூபா, வித்யா ரூபிணியான தாங்கள் சரஸ்வதி அசி, சரஸ்வதியுமாய் இருக்கிறீர்கள். இப்போ இதில் பாருங்க, ஸ்ரீ கிருஷ்ணனுடன் ராசலீலைகள் ஆடினான்னு இருக்கு ராதா. அவர்களது சமாகமத்திலிருந்தே பிரம்மாண்டம் உற்பத்தி ஆயிற்று. திரிலோக சௌந்தரிய சாரத்தினுடைய மூர்த்த ரூபமே இந்த ராதா தேவின்னு சொல்லப்படுறது. லக்ஷ்மியோ எப்பவும் சோபஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள். எங்கெல்லாம் சோபங்களும் விசேஷமும் நிறைந்திருக்கோ அங்கே அவளோட காந்தி இருக்கும், அங்கே அவளுடைய சாநித்தியமும் அனுகிரகமும் இருக்கும். அவளே கிரகலக்ஷ்மியா, கிராமங்களில் கிராமலக்ஷ்மியா, வாணிகத்தில் இருக்கும்போது வாணிஜ்ய லக்ஷ்மியா, இப்படி பார்ப்பவர் கண்களை எல்லாம் வசீகரிக்கின்ற சௌபாகியம் எங்கெல்லாம் இருக்கோ, நம்மளே சொல்கிறோம் இல்லையா, லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அந்த மாதிரி ஒளி வீசுபவள் இந்த தேவியே. சரஸ்வதி தேவி நமக்கே தெரியும், வித்யா ஸ்வரூபிணி. சாஸ்திர விஞ்ஞானம், கிரந்த ரசனைகளில் பாண்டித்யம், வாக்குவன்மை அல்லது பேச்சாற்றல், நாட்டியம், சங்கீதம், கலைகளில் வல்லமை எல்லாம் இந்த தேவியோட அனுகிரகம்தான். பாணினி, காத்தியாயனன், பதஞ்சலி போன்ற வியாக்கரணக்காரர்களும், பாதராயணன் போன்ற வேதாந்திகளும், வால்மீகி போன்ற கவிகளும், மந்திர திருஷ்டாங்களான ரிஷிவரியர்களும் சரஸ்வதி தேவியினுடைய அருள் பெற்றவர்களாவார்கள். இரண்டுமே முக்கியம். பணம் இருந்து அறிவு இல்லை, கல்வி ஆற்றல் இல்லைன்னாலும் வேஸ்ட்டு தான். கல்வி இருந்து ரொம்ப தரித்திரனாக இருந்தாலும் வேஸ்ட்டு தான். எல்லாமே நமக்கு தேவை தான் இது. அதனால் இது எல்லாமே நமக்கு அம்பாளை ஆராதிச்சாதான் கிடைக்கும். ஏன்னா அவளே தான் எல்லா ஸ்வரூபமாகவும் இருக்கா. இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். சரஸ்வதி ஹ குருஷாபனஷ்டாம் த்வம் யாஜ்ஞவல்க்யாய ததாத வித்யாம் த்வாமேவ வாணி கவச்சம் ஜபந்தஹ பிரசாத்ய வித்யாம் பகவோதி ஜக்முஹு.
இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹா குரு சாப நஷ்டாம் வித்யாம், கஷ்டம், குரு சாபத்தினால் வீணாகி போன வித்யையை யாக்ஞவல்கியாய யாக்ஞவல்கியருக்கு சரஸ்வதி துவம் சரஸ்வதி ஆகிய தாங்கள் ததாத்த நல்கினீர்கள். வாணி கவச்சம் ஜபந்தகா, வாணி சரஸ்வதி கவச்சம் ஜபம் செய்து துவாம் ஏவ உங்களை மட்டுமே பிரசாத்திய பகவ பிரசாதிப்பது அநேகம் பேர் வித்யாம் அதி ஜக்முகு வித்யாதனத்தை அடைந்துள்ளனர். இது வந்து தேவி பாகவதத்தில் 9வது ஸ்கந்தம் 4வது அத்தியாயத்தில் சரஸ்வதி கவச்சம்னு ஒரு மந்திரம் இருக்குது. இதுக்கு விஸ்வ ஜெயம்னு பேர். இம்மந்திரத்தை அநேக ஆச்சாரியார்கள் பல பல சிஷ்யர்களுக்கு உபதேசம் செய்து அநேகம் பேர் இதனை ஜபம் செய்து அம்பாள் அருளால் வித்யா சம்பன்னர்களாயிருக்காளாம். இதை வந்து அதாவது தேவியோட அருள் இருந்தால் குரு சாபம் கூட போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போது 4வது ஸ்லோகம். துவம் தேவி சாவித்ரியபிதாம் ததாசி பிரசாததஸ்தே கலு வேதமாதுஹ லேபே நிருபாலோஷ்வபதிஸ்தனூஜாம் நாம்னா ச சாவித்ரியபவத் கிளைஷா. இப்போ இந்த 4வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, துவம் தாங்கள் சாவித்ரிய பிதாம் ததாசி சாவித்ரி என்ற பெயரை கொண்டுள்ளீர்கள். வேதமாதுஹூத்தே வேதமாதாவான தங்களது பிரசாததா கழு அருளால்தான் அஸ்வபதிஹி நிருபபாலகா அஸ்வபதினு ஒரு அரசர் தனூஜாம் லேபே புத்திரியை பெற்றான். ஏஷாச்ச நாம்னா அவளுக்கும் சாவித்ரிங்கிற பெயரால் அவ அழைக்கப்பட்டாள். அதாவது இந்த மூல பிரகிருத்தியோட 5வது அவதாரம் தான் சாவித்ரி அப்படிங்கிற அவளோட மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சாவித்ரி அம்மன் பாடத்தில் படிச்சிருப்போம். அஸ்வபதினு மத்திர தேசத்து அரசர், அவருக்கு வந்து ஒரு அசரீரி வாக்கு கேட்கறது, காயத்ரி மந்திரத்தை 10 லட்சம் தடவை உச்சரிப்பாயாகன்னு. அப்போது அங்கே வந்த பராசர மகரிஷியும் அஸ்வபதிக்கு காயத்ரி மந்திரத்தினுடைய மகிமையை எடுத்து கூறுகிறார். அவரும் அதே மாதிரி ஜபிச்சு அம்பாளையே வந்து பொண்ணாக அடையிறார். அதனால தான் அந்த பொண்ணுக்கு சாவித்ரின்னு பேர் வைக்கிறார். இதெல்லாம் நம்ம வந்து சாவித்ரி அம்மன் பாடத்தில் பார்த்துருக்கோம். இதுதான் இந்த 4வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 5வது ஸ்லோகம். சா சத்யவந்தம் மிருதமாத்மகாந்த மா ஜீவயந்தி ஸ்வசுரம் விதாய தூரீகிருதாந்தியம் தனயானசூத யமாத் குரோராபச்ச தர்மசாஸ்திரம்.
இப்போ இந்த ஐந்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சா ஆத்மகாந்தம், அவள் யாரு? சாவித்ரி தனது கணவனும் மிருதம் சத்தியவந்தம் ஆயுட்காலம் முடிந்து விட்டவனுமான சத்தியவானை ஆஜீவயந்தி மீண்டும் பிழைக்க வைத்தாள். ஸ்வசுரம் தூரீகிருதாந்தியம் விதாய மாமனாருடைய குருட்டுத்தன்மையை போக்கடிக்கிறாள். தனையான் அசூத்த புற்றர்களை பெற்றெடுக்கிறாள். குரோஹோ யமாத் யமனையே வந்து குருவா அடையிறா. ஆப்பச்ச தர்மசாஸ்திரம் அதெல்லாம் கற்றுக்கிறா. அதாவது என்னன்னாக்க, விடாப்படியா நானும் வந்து கணவனோட வருவேன்னு அவள் வந்து வாதிடுறா இல்லையா யமன்ட்ட. அப்போ வந்து இந்த ஆயுட்காலத்தை வந்து கணிக்கக்கூடிய விஷயத்தை பற்றியும் அதுக்கு காரணமாக இருக்கிற கர்ம பலனை பற்றியும் சத்கர்ம துஷ்கர்ம பலன்கள், பாப்பிகளை தண்டிக்கின்ற 86 வகையான நரக குண்டங்களை பற்றியும் கடைசியாக பாபங்களிலிருந்து முக்தி அடைவதற்கான வழிகளையும் குறித்து யமனே வந்து உபதேசிக்கிறார். தர்மத்தை செய்யாதிருப்பதும் அதர்மத்தை செய்வதுமே இரண்டுமே பாபம்தான். இதை பற்றி எடுத்து கூறுவதே தர்மசாஸ்திரம் என்றெல்லாம் யமன் விளக்கி கூற மிகுந்த ஸ்ரத்தையுடன் கேட்குறாளாம் சாவித்ரி. எப்போ அந்த மாதிரி ஒரு நேரத்தில் கூட ஒருத்தர்கிட்டேருந்து நமக்கு உபதேசம் கிடைக்கிறதுனா நம்ம எவ்வளோ ஸ்ரத்தையாக கேட்கணுங்கிறத இந்த காலத்து பொம்நாட்டிகள் நான் ரொம்ப டென்ஷனாக இருந்தேன், அதனால் இதெல்லாம் எனக்கு மண்டையில் ஏறலம்பா. எப்படி வந்து போர்க்களத்தில் முள்ளு படுக்கையில் இருந்துட்டு தான் தர்மசாஸ்திரங்களெல்லாம் பீஷ்மர்கிட்ட கேட்க வைக்கிறார் தர்மனை வந்து பகவான் கிருஷ்ணர். அவரும் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார், தன்னுடைய வழி தான் பெருசு அப்படின்னு பீஷ்மர் நினைக்கல. இவாளெல்லாம் எப்போ வருவா, நம்ம தர்மத்தெல்லாம் நம்ம போதிக்கலான்னு காத்துன்னு இருக்கார். அப்படி வந்து ஒரு குரு சிஷ்ய ஒரு பாவம் பரம்பரை இருந்த நாடு தான் இது. இப்போ எல்லாமே வணிகமயமாக ஆயிட்டதுனால தான் குழந்தைகளுக்கும் படிப்பு ஏறலை, நன்னா சொல்லி கொடுக்கணுங்கிற ஒரு சத்புத்தி ஆசிரியர்களுக்கும் இல்லை. அது அப்படி ஒரு கணவனை வந்து உயிர் எடுத்துட்டு போயின்னு இருக்கார் யம தர்மராஜன். அந்த தர்மராஜனையே குருவா அடையிறானா இவ எவ்வளோ ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும், எத்தனை தபஸ் பண்ணியிருக்கணுங்கிறத தான் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்புறமா அவருடைய பதிபக்திக்கு இறங்கி அவர் கணவனை திருப்பி கொடுக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். நீண்ட காலம் புத்திரர்களுடன் பந்து ஜனங்களுடனும் சுகமாக வாழவும் வரங்கள் கிடைத்தன. நீண்ட சுகமான வாழ்க்கை வாழ்ந்த பிறகு முடிவில் மோட்சத்தை அடைந்தாள் சாவித்ரி என்ற சரிதம் தேவி பாகவதம் 9ஆம் ஸ்கந்தம் 26 முதல் 38 வரையிலான அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ளது. மீதி ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.